Hi friends, வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இது நம்மளுடைய சேனல். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கண்டென்ட்டோட தலைப்பு வந்து Unity is strength, அதாவது ஒற்றுமையே பலம். இது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியுங்க, ஒற்றுமையே பலம். இது எத்தனை பேர் நம்ம வாழ்க்கையில் கடைபிடிச்சிட்டு வரோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறோமா? எங்கள் ஒரு குடும்பத்துக்குள்ளவே நம்ம யாருமே ஒற்றுமையாக இல்லை. குடும்பத்திலேயே ஒற்றுமையாக இல்லாதவங்க ஊருக்குள்ளே எப்படி ஒற்றுமையாக இருக்க முடியும்? ஸோ உலகம் எப்படி ஒற்றுமை, நாடுகளுக்குள்ளே என்ன ஒற்றுமை இருக்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த ஒற்றுமையை வந்து நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்? வீடுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு நிறைய பல கதைகள் இருக்குங்க. Unity is strength சொல்கிறதுக்கு நிறைய கதைகள் இருக்குது. ஆனால் நான் சொல்ல போகிற கதை வந்து நிஜமான கதை. இது உண்மையான அனுபவம், அதாவது ரியல் அனுபவத்தில் நடந்த கதை தான் நான் சொல்ல போகிறேன். இது கதை இல்லைங்க, நிஜம் இது. இந்த நிஜமான கதையை நம்ம கேட்போம் இப்போது. அதாவது ஒற்றுமை எவ்வளோ ஒரு பலம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் முதல்லலாம் ஜாயின்ட் ஃபேமிலி இருக்கும் இல்லைங்களா? அப்போ எல்லாருமே ஒன்றா இருப்பாங்க. ஆனால் இப்போ சாத்தியப்படாது அந்த மாதிரி ஜாயின்ட் ஃபேமிலியில் இருக்கிறதுக்கெல்லாம். அவ்வளோ பெரிய வீடு வசதிகளும் வாய்ப்புகள் குறைவு. இப்போ ஒருவேளை கிராமத்தில் இருக்கலாம், பட் நகரத்துலலாம் வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். அதனால் இந்த கதையில் நான் சொல்ல போகிறது ஒரு 6 பிரதர்ஸ் ஃபேமிலி கதை. ஒரு குடும்பத்தில் 6 அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க. அந்த 6 அண்ணன் தம்பிங்களுக்கும் எல்லாருமே வெல் செட்டில்டு, கல்யாணம் ஆகி குடும்பத்தோடு செட்டில் ஆகியிருந்தாங்க. அவங்களாம் ஜாயிண்ட் ஃபேமிலி கிடையாது, எல்லாருமே வந்து நியூக்ளியர் ஃபேமிலியாக தான் இருக்கிறாங்க. அப்போது அந்த மாதிரி எல்லாமே நியர்பை தான் இருக்கிறாங்க. நியர்பை தான் வச்சுக்கோங்களேன், ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் அப்படி தான் இருக்கிறாங்க எல்லாருமே. அப்போது அந்த பிரதர்ஸுங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து பேசினாங்களாம், நம்ம வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியிலும் இல்லை, தனித்தனியாக இருக்கிறோம். தனித்தனியாக இருந்தோம்னாக்கா நமக்கு ஒரு நல்லது கெட்டது விஷயங்களில் வந்து நமக்கு எதுவுமே ஷேர் பண்ணிக்கவும் முடியலை. அதனால் நாம் வாரத்தில் ஒரு நாள் ஒவ்வொருத்தர் வீட்டில் நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு அண்ணன் சஜஷன் கொடுக்குறாராம். தம்பிகளும் அவங்கவுங்க ஒய்ஃபுங்களை மனைவிமார்களை கேட்டு அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டுலேருந்து ஆரம்பித்தாங்க அண்ணன் வீட்டில். இந்த ஒரு அதான் வாரம் வீக்கெண்டு சொல்லுவோம் இல்லைங்களா, வார இறுதியில் சண்டேன்னு வரும் இல்லைங்களா, அந்த நாளை வந்து ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒவ்வொரு சண்டே பொழுதை கழிக்கிற மாதிரி அவங்க ஏற்பாடு பண்ணிக்கிட்டாங்க. முதல் ஞாயிற்றுக்கிழமை அண்ணன் வீட்டில், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அடுத்த அண்ணன் வீட்டில், அப்படி. ஸோ 6 பேரும் இந்த சைக்கிள் மாதிரி வச்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொருத்தர் வீட்டில் நம்ம மீட் பண்ணலாம், சந்திக்கலாம். அது தானுங்களே உறவு. நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக சந்திக்கிறது தானுங்களே உறவு வேணும்.
ஒரு நம்ம வந்து அதை விட என்னங்க சந்தோஷம் இருக்க முடியும்? நம்ம ரத்த சம்பந்தப்பட்டவர்கள் ஒன்று சேர்ந்து பேசி மகிழ்ந்து சாப்பிட்டு கதைகளை பரிமாறிக்கிட்டு தன்னோட அனுபவங்களை பரிமாறிக்கிட்டு தன் வீட்டு விஷயங்களை பரிமாறிக்கிட்டு இப்படி இருக்கிறது தானே அழகு. அப்படி இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த 6 பிரதர்ஸுங்களும் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுக்கும் அவங்க மனைவிமார்களும் ஒத்துழைச்சாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு அண்ணன் வீட்டில் ஒவ்வொரு சண்டே மீட் பண்ணி அவங்கவுங்கள கதைகளை பரிமாறிக்கிட்டாங்க, சேம லாபங்களை பரிமாறிக்கிட்டாங்க. அப்படி அந்த மாதிரி இருக்கும்போது அண்ணன் ஒரு முடிவு எடுத்தாராம். நம்ம இதை எல்லாரும் இன்னைக்கு உட்காந்துருக்கோம், இன்னைக்கு நல்லா பேசிகிட்டு இருக்கோம், இன்னைக்கு ஒரு நல்ல முடிவு நான் எடுக்க போகிறேன், அது நீங்கள்லாம் உங்களுடைய கருத்தை நீங்கள் வெளிப்படுத்தலாம் அப்படின்ட்டு சொன்னாராம். அதாவது அண்ணன் என்ன சொன்னாராம், நம்ம வந்து ஒரு பெரிய பாக்ஸு, ஒரு உண்டியல் மாதிரி ஒரு பாக்ஸ் நம்ம தயார் பண்ணிக்கிட்டு அதை வந்து பூட்டி வச்சிடலாம். பூட்டி வச்சுட்டு ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து சந்திக்க போகிறோம் இல்லையா, அந்தந்த வாரத்துக்கு நம்மளால் நமக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கோ, நமக்கு எவ்வளோ ஒரு கெப்பாசிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு அந்த பணத்தை போடலாம். நீ இவ்வளோதான் பணம் போடணும், நீ இவ்வளோதான் பணம் போடணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. என்னால் முடிஞ்சது ஒரு 100 ரூபாய், உனக்கு அதுக்கு மேலே போட முடிஞ்சால் போடலாம், இல்லை அதுக்கு கீழே தான் என்னால் போட முடியும்னாலும் பரவாயில்லை. அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ப நீங்கள் அதில் உண்டியலில் நம்ம சேர்த்துட்டு வரலாம், பணம் உண்டியலில் அந்த பணத்தை சேர்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்களாம். ஏன் அப்படி பார்க்குறீங்க, உங்களுடைய கருத்து என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்டாராம். சரி அண்ணா, ஒரு தம்பி வந்து கொஞ்சம் முன்னுக்கு வந்து பேசினாராம் கொஞ்சம் தைரியமாக. அண்ணா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், பட் இந்த உண்டியில் சேர்க்குற பணம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்களாம். எல்லாருக்குமே அதே எண்ணம் தான், அதே கேள்வி தான் எல்லாருடைய மனசுலேயும் போயிட்டுருக்கு. அப்போ அண்ணன் சொன்னாராம், இந்த பணம் வந்து நம்ம ஒவ்வொரு வாரமும் நம்ம சந்திக்கும் போது நம்ம போடுறோம் இல்லைங்களா, அந்த பணம் வந்து யாருக்கு எந்த காலகட்டத்தில் தேவைகள் ஏற்படுதோ அவங்களுக்கு நம்ம இந்த பணத்தை கொடுக்குறோம். அது நல்ல விஷயமாகவும் இருக்கலாம், உடல்நிலை சரியில்லாத விஷயமாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் நம்மளால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் தான் இது, அதுக்காக நம்ம இதை சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிச்சாருங்களாம். இது வந்து எல்லாரும் முகத்துலேயும் ஒரு சந்தோஷம் காணப்பட்ட மாதிரி தான் இருந்ததுங்களாம். ஏன்னா இது வரவேற்க வேண்டிய கருத்து தானுங்களே இது. அதனால் அவங்க எல்லாருமே ஆமோதிச்சாங்க. இந்த கருத்துக்கு எல்லாருமே ஆமோதிச்சு ஒவ்வொரு வாரமும் தனக்கு கையில் எவ்வளோ கிடைக்குதோ அந்த பணத்தை கொண்டு வந்து அந்த பாக்ஸில் போட்டாங்க. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கக்கூடியவங்க. எல்லாருமே அந்த 6 அண்ணன் தம்பிகளும் ஒற்றுமையாக இருக்க வேண்டியவங்க. நம்மளால் கூட்டு குடும்பமாக வாழ முடியல, நியூக்ளியர் ஃபேமிலியில் வாழறோம். இருந்தாலும் பணம் என்ற ஒரு இடத்துல நம்ம அதை சேர்த்து வச்சுட்டே வரலாம். அதாவது யாருக்கு தேவைப்படுதோ அந்த நேரத்துக்கு அது கொடுக்கலாம் அப்படின்றது. அது எவ்வளோ பெரிய மனசு வேணுங்க அதுக்கு.
அது நல்ல உள்ளங்கள் படைத்தவங்களுக்கு தாங்க அந்த பெரிய மனசெல்லாம் வரும். அந்த அந்த நல்ல உள்ளங்கள் படைத்த அண்ணன் தம்பிங்களுக்கு தாங்க அந்த மனசும் அதை அக்செப்ட் பண்ணிக்கூடிய, அதாவது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் ஏற்படும். இதை நான் சொல்றது கதை இல்லைங்க. இன்றைக்கு வரைக்கும் இது உண்மையாவே நிஜத்துல நடந்து வர அனுபவத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இது ஒரு குடும்பத்துல நானே என் கண்ணால பார்த்தது விஷயங்க. ஒரு சமயம் அந்த பெட்டிக்கு வேலை வந்தது. அந்த பெட்டியில இருக்கும் பணத்துக்கு வேலை வந்தது. என்ன விஷயம்னு பாக்குறீங்களா? ஒரு சமயம் ஒரு பிரதரோட ஒய்ஃபு, அதாவது இளைய பிரதர் அவரோட ஒய்ஃபு சமையல் கட்டில் வேலை செய்யும்போது தீக்காயம் ஏற்பட்டுடுச்சு. அப்போ அவசரத்துக்கு பணம் புரட்ட முடியாது. டக்குன்னு அண்ணங்கிட்ட வந்து இந்த மாதிரி ஆச்சு. தம்பி, நம்ம அதுக்கு தானேப்பா அந்த பொட்டியை சேர்த்து வச்சிருக்கோம், இந்த பொட்டியில பணத்தை, அந்த பணத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நீ கவலை விடு அப்படின்னுட்டு அந்த பணத்தை எடுத்து ஒரு கணிசமான தொகை சேர்ந்து இருந்ததுங்க. நியாயப்படி யாருக்கும் எந்த தேவையும் ஏற்படலை. சடனா அந்த அவசரத்துக்கு அந்த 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 இளையவரின் மனைவி வந்து தீக்காயம் ஏற்பட்டதால அந்த பணத்தை அந்த மருத்துவ சிகிச்சைக்கு அந்த பணம் ரொம்ப உபயோகமா இருந்தது. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனாலும் அவங்க ஒன்றாக சேருவதோ, ஒவ்வொரு வாரம் ஒன்னா மீட் பண்ணுவாங்க சொன்னேன் பாருங்க, அது தடைப்படாம போயிட்டே தான் இருக்கு. தடைப்படாம அந்த உண்டியில பணம் போட்டுட்டே தான் இருக்கிறாங்க. இது அடுத்த வாரம் நல்ல செய்தி, அண்ணனோட மகனுக்கு கல்யாணம், அந்த பணம் தேவைப்பட்டது. அதை ஒற்றுமையா ரொம்ப சந்தோஷத்தோட மனமும் வந்து அந்த பணத்தை கல்யாணத்துக்கு கொடுத்தாங்க. இது கேட்கும்போது எப்படி இருக்குங்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லைங்களா? இது நடைமுறையில சாத்தியம் நினைக்கிறீங்களா? சாத்தியங்க. நாம வேணா பார்க்காம இருக்கலாம், எங்கோ ஒரு மூலையில இந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்கு. அது அந்த செய்தியை காதுல கேட்டும் கண்ணால் பார்த்ததால இந்த அனுபவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ இதுல இருந்து என்னங்க தெரியுது? இந்த கதையின் மூலமா, இது நிஜமான கதைங்க, இந்த நிஜ கதையின் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஒற்றுமையே பலம். எல்லாருமே கைகோர்த்து வரணும். Unity is strength சொல்லுவாங்க இல்லைங்களா? அது எவ்வளோ பெரிய பலங்க. நம்ம வந்து நம்மளாம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, மூணு பேர் அப்படி தான் இருக்கிறோம் ஃபேமிலியில். ஆனால் நம்மளுக்குள்ளவே எவ்வளோ ஒரு சண்டை, உட்பூசல், பொறாமை, ஒற்றுமையின்மை இப்படி வாழ்ந்துட்டு வரோம். ஆனால் நம்ம பேசும்போது நல்லா பேசிக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது நல்லா பேசிக்கிறோம். ஆனால் மனசுக்குள்ள எவ்வளோ ஒரு வேண்டத்தகாத எண்ணங்கள்ல நம்ம மனசுக்குள்ள ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் பொறாமப்படுறது, ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் புறம் பேசுறது, உட்பூசல், நம்மளுக்குள்ளே ஒரு ஒற்றுமையின்மை காட்டுறது. இந்த உட்பூசல் காரணமாக நம்மளுடைய குடும்ப உறவு வந்து பாதிக்கப்படுது. அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி உறவு எல்லாம் பாதிக்கப்படுது.
இந்த கதையின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, நம்ம வாழறது ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையில் நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம ரத்த சம்பந்தப்பட்டவங்க, உற்றார் உறவினர்கள். இந்த பிறவில தான் நம்ம அவங்கள பார்க்க போகிறோம். அடுத்த பிறவில நீ யாரோ நான் யாரோ தான். இருக்கிற இந்த பிறவியில நம்ம ஏன் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு போகக்கூடாது? நம்மளுக்கு ஏன் உயர்வு தாழ்வு? நம் சுற்றங்களுக்குள்ளே எதுக்கு உயர்வு தாழ்வு இல்லை? ஸோ நம்ம குடும்பங்களிலேயே இந்த ஒற்றுமையான உணர்வு இல்லாத வாழும்போது நம்ம ஊரை பற்றியோ உலகத்தை பற்றியோ பேச தகுதி நமக்கே கிடையாது. So unity is strength. கூடுமான வரைக்கும் நம்ம ஒற்றுமையாக வாழ கற்றுக்கலாம். அட்லீஸ்ட் மற்றவங்கள பற்றி மற்றவங்க ஒருத்தரை பற்றி ஒருத்தர் குறை சொல்லாமல் பார்த்துக்கலாம். ஏன்னா வாழறது ஒரு முறை தாங்க. அந்த ஒரு முறை வாழும்போது சந்தோஷமாக நிம்மதியாக நம்மளால் உதவி செய்ய முடிஞ்சால் செய்யலாம், செய்ய முடியலைனாலும் பரவாயில்ல, ஆனால் புறம் பேச தவிர்க்கலாம் இல்லைங்களா? இந்த கையில் செய்கிற உதவி இந்த கைக்கு தெரியக்கூடாது சொல்லுவாங்க ஒரு காலத்தில். யாருக்குங்க செய்ய போகிறோம் உதவி? நம்ம கூட பிறந்தவங்களுக்கு, நம்ம கூட பிறந்தவங்களுக்கு செய்ய போகிறோம். நம்ம என்ன குறைஞ்சிட போகிறோம்? இதுக்கு ஒரு பியூட்டி என்னன்னா, ஒரு கம்யூனிட்டி நம்ம சொல்ல விரும்புகிறோங்க இந்த இடத்துல. அந்த கம்யூனிட்டி வந்து பேர் சொல்ல விரும்பலை, ஆனால் அந்த கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிற ஒற்றுமை வந்து எந்த கம்யூனிட்டிலும் கிடையாதுங்க. எந்த ஒரு சமூகத்தினரிடமும் அந்த ஒற்றுமை கிடையாதுங்க. அவங்க கூட்டு குடும்பமாக தான் இன்றைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு வராங்க. நான் சொன்னது இந்த 6 பிரதர்ஸ் கதை வந்து கூட்டு குடும்ப கதை இல்லை, எல்லாருமே நியூக்ளியர் ஃபேமிலி, அவங்க வேற. இன்னொன்று நான் சொல்கிற கம்யூனிட்டி சொல்கிறது, அது நம்ம இந்தியாவில் வட இந்தியாவில் ஒரு கம்யூனிட்டி இருக்குது. அந்த கம்யூனிட்டி வந்து இன்னைக்கு வரைக்கும் கூட்டு குடும்பமாக தான் வாழ்வாங்க. யாரையுமே அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ள உயர்வு தாழ்வு என்றதே கிடையாது. ஒருத்தர் கீழே விழுந்தா இன்னொருத்தர் தூக்கி விடுவாங்க. அவங்க ஸ்டேட்டஸ்லேயே வச்சுப்பாங்க. தன் கூட பிறந்தவர்களை தாழ்த்தி எல்லாம் பேச மாட்டாங்க. கூட ஒருத்தர் கீழே விழுந்தா ஒருத்தர் தூக்கி பிடிப்பாங்க. இதில் வந்து ஸ்டேட்டஸே கிடையாது, ஈக்குவல் ஸ்டேட்டஸ் தான் அவங்க இன்னைக்கு வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த கம்யூனிட்டி மாதிரி நம்ம எல்லாரும் இருக்கணுங்க. நான் அதை பேர் சொல்ல குறிப்பிட விரும்பவில்லை. அந்த கம்யூனிட்டியோட பேரை சொல்ல நான் விரும்பலை. ஆனால் வட இந்தியாவில் இன்னைக்கும் வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க, நார்த் இந்தியாவில். ஸோ அந்த மாதிரி இருக்கணுங்க. உறவுகள் என்றால் அந்த மாதிரி பலமாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையே பலம். Unity is strength. So நாம் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க முயற்சிப்போம். தான் சொன்னேன் இல்லையா, வாழறது ஒரு முறை தான் வாழ போகிறோம். அது சந்தோஷமாக நிம்மதியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக சந்தோஷமாக உதவி பண்ணிக்கிட்டு, முடிஞ்சால் உதவி பண்ணிக்கிட்டு, முடியலையா புறம் பேசாமல் இருக்கலாம் கூடுமான வரைக்கும், அப்படியே வாழ்ந்துட்டு போகலாங்க. ஸோ இந்த கதையின் மூலமாக உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ நிறைய யூனிட்டி ஸ்ட்ரென்த்துக்கு நிறைய கதைகள் இருக்குது, கிளை கதைகள் நிறைய இருக்குது. ஆனால் நான் சொன்னது வந்து நிஜ கதை, உண்மையாக நான் கண்ணால் பார்த்த கதைகள். அதனால் கூடுமான வரைக்கும் எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருப்போம். ஏன்னா ஒற்றுமையை தான் பலம். மறுபடியும் அடுத்த அனுபவ கதையின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.